வெள்ளாளர் அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டம் வந்து இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்துக்கு புதியது அல்ல. நாங்கள் 2014லேருந்து நிறைய பொதுக்கூட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட போர்க்கோட்டை தளபதி MNP ராஜா அவர்களே, இந்த சமுதாயத்தின் இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இந்த சமுதாயத்துக்காக ஒரு பிரச்சனை என்றால் ஓடோடி வந்து முன்னில் எடுத்து அந்த போராட்டத்தை நடத்தும் என்னோட போர்ப்பாட்ட தளபதி மந்தல்ராஜா அவர்களே, இந்த அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டம் இப்ப இளைஞர்கள், என்னோட இளைஞர்கள் வந்து இப்ப அரசியல் விழிப்புணர்வு வந்துட்டாங்கப்பா. யாரும் இல்ல. இப்ப நாங்க பொதுக்கூட்டத்துக்கு போய் பேசும்போது நாங்களும் எங்க ஊர்ல பொதுக்கூட்டம் போடுறோம். நாங்க போட்ட மொத்தம் 9 பொதுக்கூட்டம், இப்ப வந்து 20 பொதுக்கூட்டமா மாறி இருக்கு. ஏன்னா வேதாந்தத்தில் பேசும்போது வேதாந்தத்துல மனசு சொல்ல ஆனா நம்ம ஊர்ல ஒரு பொதுக்கூட்டம் போட்டுருவோம். அப்ப வேளாண் இளைஞர்கள் எழுச்சி பெறான். எப்படி எழுச்சி பெறான்? இது மாதிரி பொதுக்கூட்டம் போறதுனாலதான். இளைஞர்களுக்கு என்ன பிரச்சனையோ, மக்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பார்க்கறதுக்கு தான் நம்ம இருக்கோம். இந்த வேளாண் சமூகம் இவ்வளவு மக்கள் தொண்டை சமுதாயமா இருந்தாலும் கூட நம்ம சொல்லுவோம், நம்ம ஆளுகிட்ட கேட்டா நம்ம 2 கோடி பேர் அப்படிம்போம். எல்லா ஜாதியும் கேட்டா 2 கோடி 2 கோடின்னு சொன்னா 140 கோடி பேர் வருது. அதனாலதான் நான் சொல்றேன், பாட்டாளி மக்கள் கட்சி நடத்துற ஜாதி வாரி கணக்கெடுப்பு இல்ல, ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி அந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டு அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்புலையும் பொருளாதார ரீதியா உள்ளவனுக்கு நீங்க எடுக்கணும்னு சொல்லி நான் அந்த கூட்டத்துல பேசிட்டு வந்திருக்கேன். அது சம்பந்தமாக நாளை ஒரு சென்னையில ஒரு கூட்டமும் இருக்கு. ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் யாரு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியும். எல்லாரும் சொல்ற 2 கோடி பேர் தான். எவனை கேட்டாலும் 2 கோடி கீழே குறைஞ்சே கிடையாது. நானும் கணக்கு பண்ணி பார்த்தா 240 கோடி பேர் இருக்கு மொத்தமே. இந்தியாவெல்லாம் தாண்டி சைனா கீழெல்லாம் சேர்த்து சொல்லுவாங்க. அதனால இந்த தமிழக அரசு உடனே ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும்னு சொல்லி இப்ப தலைவரை சில பேர் கேட்பாங்க, தலைவரை நம்ம கட்சி எதை நோக்கி போயிட்டு இருக்கு, நம்ம என்ன செய்ய போறோம், 2026 என்ன செய்ய போறோம், எந்த கட்சியில கூட்டணி அப்படின்னா நம்ம உறவுகள் நம்ம நிர்வாகி கேட்பாங்க, அவங்க ஆர்வத்துல கேட்பாங்க. எங்களது இந்த அரசியல் நோக்கம் வந்து இந்த அரசியல் எழுச்சிங்கிறது ஒவ்வொரு சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளை தட்டி எழுப்பதான் இந்த அரசியல் எழுச்சி கூட்டம். நான் எம்எல்ஏ ஆகணும், நான் எம்பி ஆகணும், இவங்களை எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், இதுக்கெல்லாம் நான் இந்த அரசியல் எழுச்சி நான் கொண்டு வரல. கண்டிப்பாக இதுக்கும் ஒரு காலம் வரும். அப்ப என்னோட இளைஞர்கள் சட்டமன்றத்தில் போய் நிற்பாங்க. MNP ராஜா, பந்தல் ராஜா போலாம் போய் நிற்பாங்க. அப்ப அன்னைக்கு அதை பத்தி நம்ம பேசுவோம். இப்ப ஏன் இதை பத்தி பேசுறோம்னா, அப்புறம் என்ன தலைவர் நம்ம கொள்கை என்ன அப்படிம்பாங்க. நம்ம கொள்கையா? நம்ம கொள்கை என்ன? தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? தமிழ் தேசியத்தை உருவாக்குறது யாரு? ஆனா வேலுப்பிள்ளை பிரபாகரன். அடுத்தது மதம், சைவ மதம். நம்ம இந்து மதம் கிடையாது, சைவ மதம். ஏன்னா அந்த சைவ மதத்தெல்லாம் நம்ம விட்டுட்டு வந்ததுனால தான் இவ்வளவு அக்கிரமம் நடக்குது. நான் சைவ மதம் இருக்கும்போது இவ்வளவு அக்கிரமம்லாம் நடக்குது. ஏன்னா ஒழுக்கத்தையும் போதனைகளை நல்லா சொல்லிக் கொடுத்து வந்தது இந்த சைவ மதம். இப்போ ஒரு மதத்தை புதுசா கொண்டு வச்சுக்கிட்டு நம்ம பேசாம பழைய மதத்திலே இருந்துடலாம், சைவ மதத்திலே இருந்துடலாம். ஏன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பொய் சொல்ல மாட்டான், பிராடு பண்ண மாட்டான், திருட மாட்டான், ஜெயில இருக்க மாட்டான். ஏன்னா அப்ப அப்படி இருந்துச்சு. அப்புறம் தமிழ் தேசியங்கிறீங்களே அப்படிமா. இப்ப தமிழ் தேசியம்னு சொன்னோன்னா இப்ப வரேன். தமிழ் தேசியம்னு ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்த தமிழ் சீமான் இருக்கா இருப்பாங்க. சீமா மேல, சீமா வந்து நம்ம சமுதாயத்து மேல கொலவெறியில இருப்பாங்க. நம்ம சமுதாயம்னா அப்படியே இது பண்ணுவாங்க. ஏன்னா அவருக்கு தெரியல என்ன விஷயம்னு. ஏன்னா நம்ம சமுதாயத்தை தான் வம்பிழுப்பாரு. தமிழ் தேசியம் பிரபாகரன் ஒரே ஒரு செய்த தவறு, ஒரு போட்டோ எடுத்த ஒரு வினை தான் இன்னைக்கு அவ்வளோ ஒட்டுமொத்த தமிழர்களையும் ஏமாத்திக்கிட்டு திருநீதி வாங்கிக்கிட்டு இவ்வளவு கூத்தடிக்கிறாப்ல. எதுக்குறதுலாம் நம்மள வேட்பாளர் பொருள்லாம் பார்த்தீங்கன்னா 234 தொகுதியில நம்ம ஆளுக்கு சீட்டு கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அவரை அவ்வளவு பாடுபடுத்திச்சு அக்கா, புரியுதா இல்லையா? அதனால நம்மளை கண்டாலே இதாகும். இவங்கள நம்ம ஒரு சமுதாயத்துல ஒவ்வொரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனை சொல்றாங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ராஜா ஏற்கனவே சொன்னாப்ல, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அவர் கடமையை செய்கிறார். என்ன கடமையை செய்யறாரு? மைக்கில வந்து அநாகரிகமா பேசுனா கேஸ் தான் போட சொல்லுவேன். நான் திட்டினா போலீஸ் எனக்கு கேஸ் தான் போட செய்யும். அநாகரிகமா பேசுறதுக்கு இவர் வழக்கு போட்டு நீதிமன்றம் நிற்பாரு, பிணையில வந்துடுறான். உடனே வருண்குமார் ஐபிஎஸ் நம்மளை தாக்கிக்கிட்டே இருக்கான், அவனை ஜாதி வெளியேன்னு சொல்லு, நீ தமிழனா கேளு அப்படின்னு நீ பேட்டி கொடுக்குற. ஏன் உன்னை அந்த பத்திரிகை நிருபர்லாம் உன்னை கேட்கும் போது நீ சொல்றதுனால இது தமிழ்நாடு ஃபுல்லா போறதுனால தான் நீ அதை கேட்கிற. யாருமே நியூஸ்ல போகலன்னா கேட்க மாட்டேன். அப்பனா அந்த அதிகாரிக்கு அந்த ஜாதியோட பேக்ரவுண்ட் இல்ல, நம்ம அந்த அதிகாரி என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம், நீ சட்டையை கழட்டிட்டு வா அப்படிங்கிற. நான் கேட்கிறேன், உண்மையில ஆண்மகனா இருந்தா அவர் சட்டையை கழட்டிட்டு வந்துருவாரு, சட்டையை கழட்டி அரசியல் வந்துருவாரு. நீ படிச்சுட்டு ஐபிஎஸ் ஆக முடியுமா? உன்னை இவர் சட்டையை கழட்டி வர சொன்னீங்கன்னா உன்னை அக்கா வீரலட்சுமின்னு ஒரு அக்கா இருக்கு, போன பொங்கலுக்கு கூப்பிடுச்சுங்க, வா கிரௌண்டை வச்சிருக்கேன், என் புருஷனோட வந்து சண்டை போடணும்னு சும்மா கேட்டுச்சு. அங்க போய் சண்டை போட்டாரா? போடல. ஒட்டுமொத்த தமிழ் தேசியன்னு ஒரு பொய்யான தமிழ் தேசியத்து அவமானம்னா அது சீமான் மட்டும்தான். ஏன்னா இதே நெல் மண்ணை சீமையில ஒரு தமிழ் தேசியத்துக்காண்டி ஒரு உயிர் விட்ட ஒரு பையன் இருக்கான். அந்த குடும்பத்துக்கு எதுவுமே செய்யல.
உன்னோட எண்ணம் என்ன? இந்த வேளாளர்கள் இருக்குது, அவனுக்கு சீட்டு கொடுக்க கூடாது, ஆனா அவனை வச்சுதான் நீ வாழணும், புரியுதா? நான் திருப்பி நான் கேட்கிறேன், அந்த அதிகாரியை நீ வந்து சட்டையை கழட்டிட்டு வர சொல்றிய, அவர் எவ்வளவு உணர்வா எவ்வளவு படிச்சு ராப்பகலா கஷ்டப்பட்டு இந்த அதிகாரி பதவிக்கு வந்திருப்பாரு சொல்லுங்க. நீ எதுக்கு இதெல்லாம் நம்ம கேட்கிறாங்கன்னா, இவருக்கு ஒரு பின்பம் இல்லை, நீ தமிழானு கேட்கிறாரு. அவர் கரெக்டா சொன்னாரு, நான் அங்காள பரமேஸ்வரி சாமியை கும்பிடுறேன், எங்க ஊரு ராமநாதபுரம், இங்க நான் இருக்கேன் அப்படின்னு தெளிவா சொன்னாரு. உன்னை நான் தமிழானா கேட்டேன், நீ சொல்றதுக்கு ஒரு அருகதை இருக்கா? நீ ஏன் மலையாளி, புரியுதா? நீ ஏன் மலையாளி? நீ வந்து எங்களை வந்து நீ தமிழ் தேசியம் சொல்லிட்டு எங்க இளைஞர்களை மூளை செலவு செய்யற. அவர் பேசுனது கரெக்ட் தான், ஐபிஎஸ் மாநாட்டுல பேசுனது கரெக்ட் தான். எத்தனை இளைஞர்களை மூளை செலவு செய்து நீ பிரதிநிதி வாங்குறதுக்காண்டி எத்தனை பேர்த்த நீ வந்து நீ நடுவில் இருக்கான் வரவெல்லாம் சொல்றான், 17 வருஷம் வாழ்க்கை போச்சு, 18 வருஷம் வாழ்க்கை போச்சு, 30 வருஷம் வாழ்க்கை போச்சு அப்படின்னு வந்து வந்து புலம்பிக்கிட்டே போறான். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நம்ம அந்த அரசியல் எழுச்சி கிடையாது. இப்ப நம்ம மூணுத்தோம்னா யாரு என்ன கேட்க போறா அப்படிலாம் நினைக்காத சீமான் அவர்களே நினைக்காத. நாங்க எதுக்கு கட்டுப்பட்டு இருந்தோம்னா, ஜாதி அமைப்புகள் அவருக்கு சப்போர்ட் பண்ணா நீ சொன்ன மாதிரி ஜாதி முத்திரை குத்திடுவ, இங்க பாருங்க அவரை சொன்னான்னா அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் இங்க வந்து வந்துருச்சுன்னு, அதெல்லாம் பரவாயில்ல. இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இவர் மனைவி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அந்த ஐபிஎஸ் அதிகாரி மனைவிய சாதாரண சித்தாள் வேலைக்கு போறவன் மனைவியை வந்து ஒரு சித்தரிச்சு போட்டா கூட அவன் செருப்பால வெளியே அடிப்பான். அவர் என்ன கோவப்பட்டாரு? அவர் ஐபிஎஸ் அதிகாரி மனைவியை சித்தரிச்சு போடும் போது அவர் கோவம் வரதான் செய்யும். ஆனா வேளாண் வரதான் செய்யும், அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. வந்துச்சு, அவர் சட்டப்படி உன்னை வந்து செஞ்சுட்டு இருக்காரு. இது மட்டும் இந்த மேடையில எங்கேயாச்சும் போய் அவர் உனக்கெல்லாம் மெட்ராஸ்ல இருந்த வீரலட்சுமி அக்காவே போதும். நான் அது அந்த அக்கா சொந்தக்கார அக்கா, இந்த அக்கா இந்த அக்கா வேற, இந்த அக்கா வேற. நீ அந்த அக்கா சொல்லாத, அந்த அக்கா அந்த அக்கா தான் மாநகரத்துக்கு, அந்த அக்கா தான் சொல்லுங்க, அந்த அக்கா சொல்றேன், நீ தேவை சொல்றேன், இது வேற அக்கா. அதுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்த அக்கா வேற, நீங்க அந்த அக்காவுக்கு சொல்லிட்டு இருக்கீங்க. அது அந்த அக்கா அந்த அக்கா வந்துதான் அக்கா. உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? ரெண்டு பேத்துக்கும் டிஐஜியா போஸ்ட் கொடுக்குறாங்க. திருச்சிக்கு டிஐஜி இவரு, திண்டுக்கலுக்கு டிஐஜி அவர்னு கொடுக்குறாங்க. இங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேரும் சாந்தி முட்டம். இவர் எப்ப பார்த்தாலும் பொம்பளை ஆபத்திலே இருப்பான் நினைக்கிறேன். சீமான் இருக்கானே, எப்ப பார்த்தாலும் பொம்பளை ஆபத்திலே இருப்பான் நினைக்கிறேன். எப்ப பார்த்தாலும் இதை பத்தி பேசலாம். அக்கா இதுக்கு முன்னே பாருங்க, பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷம் முன்னாடி பாருங்களேன், சீமான் பேட்டி கொடுக்கும்போது ஒரு ஆம்பளை நின்று இருப்பான். அக்கா விஜயலட்சுமி இப்ப சொல்ல பாருங்க, விஜயலட்சுமி அக்கா பெங்களூர்ல இருந்துச்சு பாரு, அவன் வந்தது லேடிஸா நிற்கும். ஏன்னா அவன் பின்பத்தை உடைக்கிறான். அவரு பின்பத்தை உடைச்சு இந்த தமிழ் தேசிய பொய்யான தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு இந்த வேளாண் மக்கள் ரொம்ப இந்த அரசியல்வாதி இருக்க சீமான் இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் உங்கள்ட்ட சொல்றேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, புரியுங்களா? இது மாதிரிலாம் இருக்காம நம்மளோட அதிக அரசு அதிகாரிக்கும் சரி, விவசாயிகளுக்கும் சரி, நம்ம வணிகர்களுக்கும் சரி, நம்ம தொழிலர்களுக்கும் சரி, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை என்றால் முன்னாடி போய் நிற்கிறது இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம்.
இதுல ஏன் நாங்க வந்து ஐபிஎஸ் மேட்டர் நாங்க போகலன்னா, அவர் ஒரு பொதுவான அதிகாரி, அவர் மேல ஜாதி, அவருக்கும் நமக்கும் எந்த ஒரு இல்லை, ஏன் அவருக்கும் ஒரு பேக்ரவுண்ட் இல்லை. அவரை உங்களுக்கு பார்க்கலாம் பார்க்குறேன். அவர் நோட்டீஸ் விட்டு, அவர் வேளாண் வீட்டுல பிறந்தவன், அவன் அறிவு பயங்கரமா இருக்கும். நோட்டீஸ் போட்டு நீதிமன்றத்துக்கு வா அப்படின்னு சொல்லியாச்சு. நீ நீதிமன்றம் போய் பார்த்துட்டு எல்லாத்தையும் இந்த ஆமக்கறி சவுடாலா தின்னுட்டுலாம் இங்க பேச முடியாது. அவர்கிட்ட என்ன சட்டம் படிச்சுட்டு வந்திருக்காரு, எல்லாத்தையும் படிச்சுட்டு வந்துட்டு உன்ன மாதிரி மாடு வச்சுட்டு வரல. வந்துட்டு நான் பிரபாகரன் ஒரே ஒரு பிச்சை, ஒரே ஒரு போட்டா திரள்நிதி தமிழ் தேசியத்துக்காண்டி என் தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து அந்த காட்டிலையும் மணியிலையும் மலையிலும் கஷ்டப்பட்டு இருந்தான். இன்னைக்கு திரள்நிதின்னு வாங்கிட்டு உனக்கு 3.5 லட்சம் ரூபாய் வாடகை, கார் 90 லட்சம் பார்சுனரு, போட்டுக்க பேண்டு 5000 ரூபாய், தங்குற ஸ்டார் ஹோட்டல். இது உண்மையான தமிழ் தேசியமே கிடையாது. இருக்கிற தமிழ் இளைஞர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் திருநீதி வாங்காம ஏன் கஷ்டப்பட்டு மண்ணாங்கல்ல சாதாரண ஒரு இடத்துல வந்து தங்கிக்கிட்டு நீங்க கூட்டத்தில் அப்படியே ஸ்டார் ஹோட்டல் தான் போறீங்களா? இருக்கிற அத்தனை இளைஞர்களையும் மூல செலவு செஞ்சு நம்ம அது செஞ்சுருவோம் இது செஞ்சுருவோம் என்றும் ஒருபோதும் சீமானால இங்க ஒரு ஆணையும் கொடுக்க முடியாது. இதோட தமிழ் தேசிய உண்மையான தமிழ் தேசியத்தை கொண்டு வர்றது இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் மட்டும்தான். இப்ப எங்களோட இலக்கு இந்த தமிழ் தேசியத்தை சீமாட்டிலிருந்து காப்பாற்றி பத்திரமா இதை கொண்டு போய் ஒரு தமிழ் தேசியத்தை உருவாக்கணும். எங்களுக்கு வந்து அனைத்து சமுதாயத்தையும் நாங்கள் வந்து எதிரியா நினைக்கல, எல்லாத்தையும் நாங்கள் அனுசரிச்சு போயிட்டு தான் இருக்கோம். அதனால இது மாதிரி பிரச்சனைலாம் நிறைய நடக்குது. இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் உங்கள்கிட்ட, ஒரு எடுத்துக்காட்டுக்கு அது மாதிரி அதிகாரிக்கே இது பிரச்சனை நடக்குது. நிறைய பிரச்சனைகள் டெய்லி எனக்கு போன் வரும், டெய்லி எந்நேரமானதும் போனு சேசு. அதே மாதிரி இந்த ராஜா வந்து ஒரு 20ஆம் தேதி சரி நீடாமங்கலம் அக்யூஸ்ட் யாருன்னு தெரியாம இருந்தா பரவாயில்ல, அக்யூஸ்ட் யாருன்னு தெரியும். ஏன்னா இப்போ வந்து ஐபிஎஸ் அதிகாரி கொஞ்சம் நேர்மையான அதிகாரி கொஞ்சம் எல்லாத்தையும் விரட்டுறாங்க, நான் கேள்விப்பட்ட எல்லாத்தையும் யாரையும் பார்க்க முடியாது. யாரா இருந்தாலும் 10 நிமிஷம் வெயிட் பண்ணி நான் வேலையை முடிச்சுட்டு வராங்கிறான். உண்மையான அதிகாரி, நல்ல அதிகாரி. இந்த கொலை சம்பந்தமாக அவர் நேரடி பார்வையில இதை கொண்டு போகணும். எங்களோட போராட்டத்தை தவிர்த்து அதுக்குள்ள என்ன வழியோ அதை கொண்டு வரணும். ஏன்னா அதில் அந்த பையன் வெட்டு போட்டு இறந்த பிறகு நான் தான் காவல் நிலையத்துக்கு போனேன். நம்ம அது மேற்கொண்டு அது வந்து பெரிய ஜாதி ரீதியில கொண்டு போயிடக்கூடாது. இது எல்லாரும் நம்ம பக்கம் இருக்காங்க. ஆனா குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சு இதுவரை கைது பண்ணாம இருக்கு காவல்துறை. காவல்துறை கைது பண்ணாம இருக்கிறதுனால தான் நாங்கள் அந்த போராட்டத்துக்கு நாங்கள் இது மாதிரி நாங்கள் 2-3 அடி பேசி தள்ளி போட்டோம். காவல்துறை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி போட்டிருக்கோம். காவல்துறைக்கு 20ஆம் தேதி ஆர்ப்பாட்டம்னு சொல்லியிருக்கோம். அதுக்குள்ள அதுல ஏதாவது ஒரு நல்ல முடிவு வரணும். ஒரு சாதாரண ஒரு பழைய வியாபாரம் பண்ண அந்த பையன் அவங்க கனவுகள் என்ன இருந்திருக்கும்? திருச்சி ரோட்ல ஒரு வல்ல பைபாஸ்ல வண்டியை விட்டு கொண்டு அதை யாரு தெரியாம இருந்தா கூட பரவாயில்ல, தெரிஞ்சவங்க இன்னும் கைது பண்ண முடியல அதிக போலீஸ்ல. அதனால அதை ஏதோ அரசியல் தலையீடு இருக்குமோன்னு எங்களுக்கு ஒரு அதுல ஒரு எங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கு. அந்த எண்ணம் இல்லாம அடுத்தது மார்ச் 9 இதே மாதிரி ராஜபாளையத்துல ஒரு பொதுக்கூட்டம். மார்ச் 30 முசிறியில பொதுக்கூட்டம். அதே மாதிரி அதுக்கப்புறம் தொடர்ந்து டேட்டுகள் அறிவிக்கப்படும். இளைஞர்கள் வந்து நல்ல தெளிவா விழிப்பா இருந்துங்க. உன்னை யாருன்னு கேட்டா நீ என்ன சொல்றேன்னு நான் சோழிய வேளாளர்னு சொல்றேன். தயவு செய்து இங்க புள்ளமாருன்னு சொல்லாத. தயவு செய்து நான் புள்ளமாருன்னு ஒரு ஜாதியே கிடையாது, புரியுதா? வேளாளர் வீட்டுல குடும்பத்தை நம்ம ஏன்னா வேளாண் வீட்டுல பிறந்துட்டு நம்ம பட்ட பேரை சொல்லிக்கிட்டே இருந்ததுனா தான் அந்த வேளாளர் பேரை இன்னொருத்தவங்க கேட்டாங்க, நம்ம விட்ட இடத்த அவங்க புல் பண்ண பாக்குறாங்க. அதனால நம்மள சரி செஞ்சுக்குவோம், நமக்கான உண்மையான தமிழ் தேசியத்தை உருவாக்குவோம் என்று எல்லா ஊர்லயும் வந்திருக்கீங்க. எல்லாரும் என்னோட போர்ப்படை தலைவர் பந்தல்ராஜா அவர்கள் உரையாற்றுவார். அதுக்கப்புறம் சிலவர்கள் உரையாற்றுவார். எல்லாம் கேட்டு அமைதியாக கலந்து வீட்டுக்கு போகணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.